தெரிஞ்சுக்கணும். டீனேஜ்ல என்ன நடக்கும் அதை யாரும் உடைச்சு பேச மாட்டேங்கிறாங்க. கிளாஸஸ்ல கூட ஒரு தோராயமா பாடம் நடத்திட்டு நம்ம கடந்து போக வேண்டிய சுச்சுவேஷனா இருக்கு. என்ன நடக்கும் டீனேஜ்ல 13 to 19 என்ன நடக்கும் கண்டிப்பா எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். என்ன நடக்கும் அப்படின்னா, ஒரு ஆணுக்கு பெண் மேலேயோ ஒரு பெண்ணுக்கு ஆண் மேலேயோ ஈர்ப்பு கண்டிப்பா வரும். ஹார்மோன்களோட வேலைகள் கண்டிப்பா செய்யும். சினிமா என்ன சொல்லி தருது? பக்கத்துல 7 பேர் நின்று 8 பேர் நின்று வயலின் வாசிப்பார்கள், மணி அடிக்கிற சத்தம் கேட்கும். இந்த ஆப்போசிட் செக்ஸ் அட்ராக்ஷன் வரும்போது, இந்த லவ் அஃபேர்லாம் வரும்போது மணி அடிக்கிற சத்தம் கேட்கும். குண்டு பல்பெல்லாம் டமால் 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 சீரியல் பல்பெல்லாம் எரியும். வானத்தை நிமிந்து பார்த்தா நட்சத்திரமெல்லாம் நிலாவா மாறி இருக்கும். வெள்ளை கலர் ட்ரெஸ் போட்டு பின்னாடி லாலா லான்ட்டு 100 பேர் டான்ஸ் ஆடுவார்கள். அப்புறம் வேற என்ன சிம்டம்? ஓட்டு வீடாதான் இருக்கும், மேல பார்த்தா ரோஜா முழுக்க ரோஜா தோட்டமா மேல ரோஜா பூத்து குலுங்கும். இப்படி எல்லாம் சிம்டம் இருக்கும். அப்படிதானா? இப்படிலாம் சொல்லி தர்றாங்க. இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கேர்ள்ஸுக்கும் தொப்புள் இருக்கா பாய்ஸுக்கும் தொப்புள் இருக்கான்னு கேட்டோமே, எல்லாருக்கும் இருக்கே, ஒரு தாய்மையினுடைய பேரடையாளம்னு பேசினமே. இந்த மீடியா என்ன சொல்லி தருது? ஒரு 2 பேருக்கு லவ் வந்த உடனேயும் ஒரு மலையில போய் ஹீரோவும் ஹீரோயினும் டான்ஸ் ஆடுவாங்க. ஐஸ் மலைக்கு போயிருவாங்க, குளிரும்ல, ஐஸ் மலைக்கு போய் டான்ஸ் ஆடுவாங்க. ஹீரோ என்ன ட்ரெஸ் போட்டிருப்பாரு? கோட்டு போட்டிருப்பாரு, சூட்டு போட்டிருப்பாரு, இங்க வரைக்கும் கை இருக்கும் அந்த ஷர்ட்டுக்கு, அதுக்கு வந்து பட்டன் போட்டிருப்பாரு, நல்லா இங்க காலர் வச்ச ஷர்ட் உள்ள போட்டு இங்க டைட்டா பட்டன் போட்டிருப்பாரு, ஷூ போட்டிருப்பாரு. அவர் டான்ஸ் ஆடுவார். எங்க? ஐஸ் மலையில குளிரும் ரொம்ப. ஹீரோயினுக்கு என்னமா ட்ரெஸ்? ஹீரோயினுக்கு இப்படி கோட் ஷூட் போட்டு எங்கேயாவது ட்ரெஸ் டான்ஸ் ஆடுறாங்களா ஐஸ் மலையில? ஹீரோயினுக்கு அதே மாதிரி வழக்கமா கொடுக்கிற காஸ்டியூம், என்னெல்லாம் தெரியணுமோ எல்லாம் தெரியணும், குறிப்பா தொப்புள் தெரியணும். அந்த தொப்புள் தெரிகிற மாதிரி ட்ரெஸ் தான் ஹீரோயினுக்கு போடுவாங்க. அதான் பாய்ஸ்க்கு நல்லா தெரியுமே, ஏடா தொப்புள் தெரிகிற மாதிரி ஒரு காஸ்டியூம் போட்டு ஆட விடுவாங்க. அந்த தொப்புளுக்கு ஒரு ஜூம் வைப்பான், தொப்புளுக்கு ஒரு ஸ்பெஷல் மியூசிக் போடுவான், இடுப்பு நல்லா ஆட்டுமா அப்படின்னு சொல்லி கொரியோகிராஃபர் வந்து டான்ஸ் சொல்லி தரவங்க சொல்லி தருவாங்க. நான் ஓப்பனாவே கேட்கிறேன், இந்த கேள்வி உங்களுக்கு தோணி இருக்கான்னு நீங்க யோசிச்சு பாருங்க. என்னைக்காவது இந்த ஹீரோவா நடிக்கிற தம்பிகளை எல்லாம் கூப்பிட்டு, தம்பிகளை இங்க வாங்கடா, உங்க தொப்புள் தெரிகிற மாதிரி ஒரு காஸ்டியூம் போடுங்கடா அப்படின்னு போட்டு, தம்பி நீ நல்லா இடுப்பு ஆட்டுப்பா, நீ மியூசிக்கை நல்லா போடுப்பா, ஏன்னா நீ மியூசிக்கை போடு, நீ இடுப்பை நல்லா ஆட்டு, அந்த தொப்புளுக்கு ஜூம் போய் கொரியோகிராஃபர் அதுக்கு தகுந்த மாதிரி டான்ஸ் சொல்லி கொடுங்க. ஏதாவது ஒரு ஹீரோவுக்கு அப்படி சொல்லி கொடுத்துருக்காங்களா? பொம்பளை பிள்ளைகளுக்கும் தொப்புள் இருக்கு, ஆம்பளை பிள்ளைகளுக்கும் தொப்புள் இருக்கு, தாயோட வயிற்றுல இருந்து வந்த எல்லா மனுஷ ஜென்மத்துக்கும் தொப்புள் இருக்கு. அது என்ன பொம்பளை பிள்ளை தொப்புளை மட்டும் வந்து க்ளோஸ் அப் வச்சு ஒரு ஏதோ ஒரு கவர்ச்சியா ஈர்ப்பா அதை காமிச்சு ஆம்பளை பிள்ளை தொப்புளை பூரா மறைச்சு வச்சிருக்காங்களே, இது என்ன லாஜிக்? இது என்ன லாஜிக்கு? நீங்க டிவி பார்க்கும்போது அப்படி இந்த தொப்புள் காட்சிகள் ஏதாவது வந்தால், உங்க வீட்டுல ரிமோட் இருக்கும்ல, வீட்டுல யாராவது பேன் அதை உட்காந்து பாத்துக்கிட்டு இருந்தா தலையிலேயே 2 கொட்டு கொட்டி அவன் என்ன காட்டுறான், நீங்க என்னத்தை பாத்துட்டு இருக்கிறீங்க, தொப்புள்னா என்ன தெரியுமா அப்படின்னு இப்ப நான் உங்களோட ஷேர் பண்ணல. இந்த விஷயத்தை அவங்களுக்கு சொல்லி கொடுத்து நேஷனல் ஜியாகிரபிக்கு டிவியை மாத்தி விடுங்க.
உங்க கையில தானே ரிமோட் இருக்கு, அதை விட்டுட்டு நீங்களே உட்கார்ந்து நல்லா இடுப்பு ஆற்றாளைப்பா அப்படின்னு பாத்துக்கிட்டு இருக்க கூடாது. ஏன்னா சர்வமும் நாசமா போகும் பாருங்க. அவனோட எய்ம் என்ன? சினிமாக்காரனோட எய்ம் என்ன? காசாக்கணும். எதை காசாக்கணும்? நீங்கள் எதையெல்லாம் தாய்மைன்னு நினைக்கிறீங்களோ, அம்மா தொப்புள் கொடி வழியாக தான் ரத்தம் கொடுத்திருப்பா, அவளுடைய உறுப்பின் வழியாகத்தான் நீங்க வெளியே வந்திருப்பீங்க. எல்லாவற்றையும் நீங்க வெளியே வந்த உடனே மார்பகங்களில் இருந்துதான் ரத்தத்தை பாலாக மாற்றி கொடுத்திருப்பா. உங்களுக்கான ஒரு ஆண்டு உணவு, இறைவனுடைய அவ்வளவு மகத்துவமான படைப்பு. இன்னைக்கு கொரோனாவுக்கு அடுத்து இன்னொரு பெரிய வியாதி கண்டுபிடிக்கப்படல. ஒரு குழந்தை பிறந்தோடனே தாய்ப்பால் கொடுக்க சொல்லுவாங்க டாக்டர்ஸ். அந்த முதல் 1 மணி நேர தாய்ப்பால்ல கொரோனாவுக்கான நோய், அந்த நோய்க்கான எதிர்ப்பு மருந்து, அந்த மருந்து அந்த முதல் 1 மணி நேர தாய்ப்பால்ல இறைவன் உருவாக்கி வச்சிருக்கான். எவ்வளவு மகத்துவமான ஒன்று. உலகத்திலேயே மகத்துவமான மருந்து என்று உண்டென்றால் அது தாய்ப்பால் தான். ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துக்கணும் நம்மளோட அம்மாவுக்கு. தன்னோட உடல், நரம்பு, சதை, ரத்தம் எல்லாத்தையும் உணவாக மாற்றி ஒவ்வொரு பிள்ளைக்கும் கொடுத்ததுனாலதான் இன்னைக்கு நம்ம நோய் எதிர்ப்பு சக்தியோட கொரோனாவை தாண்டி உயிரோட இருக்கும். பத்தாவது நினைக்கிறேன் இந்த கைத்தட்டல். அவ்வளவு மகத்துவமானது. ஓகே, அவ்வளவு மகத்துவமானது. இது எங்களோட மூளையில இருந்து என்னைக்குமே மறந்துடக்கூடாது. இவனுக்கு எல்லாத்தையும் காசாக்கிடணும். தாய்மையுடைய அடையாளம் மார்பகங்கள், தாய்மையுடைய அடையாளம் தொப்புள், தாய்மையுடைய அடையாளம் அவருடைய உறுப்பு, தாய்மையுடைய அடையாளம் தொடை. அந்த தொடை வலிமையா இருந்தா தான் புஷ் பண்ணி தள்ளி உங்களை வெளியே கொண்டு வர முடியும். தாய்மையுடைய அடையாளம் இடுப்பு. அந்த இடுப்பு எலும்பு வந்து விரிஞ்சு கொடுத்தாதான் கருப்பையில இருந்து குழந்தை வெளியே வரும். இது எல்லாத்தையும் காசாக்குவான். இது எல்லாத்தையும் கவர்ச்சி, ஈர்ப்பு அப்படின்னு சினிமால காமிச்சு அதுக்கு ஒரு மியூசிக்கை போட்டு அலங்காரத்தை செஞ்சு பாய்ஸோட மனசெல்லாம் குழப்புறது. இதை வீடியோ வீடியோவா பாத்துக்கிட்டு ஏதாவது ஒண்ண போட்டு மைண்ட்ல குழப்பிக்கிட்டு இந்த சினிமாவுக்கு எதிராக, சினிமா பாடல்களுக்கு எதிராக மிகப்பெரிய புரட்சியை யார் செய்ய முடியும்னா ஸ்டூடெண்ட்ஸ் தான் செய்ய முடியும். இப்படியான ஒரு திரைப்படம், இப்படியான ஒரு பாடல்கள், இவ்வளவு கேவலங்கள் வருகிற போது நாங்கள் அதை புறக்கணிக்கிறோம், நாங்கள் அதை பார்க்க மாட்டோம்னு நீங்க பார்க்காம இருந்து மத்தவங்களுக்கும் இந்த செய்தியை பிரச்சாரம் பண்ணுங்க. இது மட்டும்தான் நிரந்தர தீர்வு. அப்படியான பிரச்சாரகர்களாக இங்க இருக்க ஒவ்வொரு பிள்ளையும் வந்தா நாளைக்கு இந்த ஊர் மாறலாம், இங்க இருக்க பிள்ளைகள் மாறலாம், நாளைய சமுதாயம் திருந்தலாம், அதற்குரிய கருவிகளாக நீங்களே இருக்கலாம். இதுதான் தீர்வு. எத்தனை பேர் இருக்க போறீங்க? நிச்சயமா நாங்க இனிமே இதை பார்க்க மாட்டோம். நிச்சயமா இனிமே இதெல்லாம் நாங்க புறக்கணிக்கிறோம். இந்த டிவி, சினிமா, இதுல இருக்கக்கூடிய இந்த காட்சிகள், பெண்மைக்கு எதிராக பேசப்படக்கூடிய விஷயங்கள். ஒரே ஒரு பையன் பின்னாடி கை தூக்கிருக்கான். கை தூக்குப்பா தம்பி. அந்த அந்த கடைசியில தூக்குன, நல்லா கை தூக்கு. தூக்குடா, நீதான்டா கடைசியா தூக்குனவன். எந்திரிச்சு நில்லு, எந்திரிச்சு நில்லுவேன். இந்த ஒரு பையன் தான் நான் அதை புறக்கணிக்கிறேன் முதல்ல கை தூக்குறான். மத்தவன் எல்லாம் அப்படியே இருக்கிறான். ஐயோ வாக்கு கொடுத்துட்டா பார்க்க முடியாம போயிரும் போலயே, என்ன செய்யறது அப்படின்ட்டு. ஏன்னா அந்த ஒரு பையனுக்கு நல்லா கிளாப் பண்ணுங்க. என்னன்னே தெரியா, நல்லா கை தட்டுங்க அந்த ஒரு பையனுக்கு. அவன் மட்டும்தான் முதல்ல தூக்குனான், நான் பார்க்க மாட்டேன், நான் புறக்கணிக்கிறேன் அப்படின்னு. வெரி குட் பா.
தூக்குங்கடா, சொன்னதுக்காண்டியா தூக்கி தொலைங்கடா, நாங்க பார்க்க மாட்டோம், நாங்க புறக்கணிக்கிறோம். ஏன்னா கேர்ள்ஸ் எல்லாம் என்னமா டெய்லி இதே வேலையா தான் இருக்குமா? நல்லா கை தூக்குங்க, பார்க்காதீங்க. சரி, கை கீழே போட்டுக்கோங்க. நம்ம கிளாஸ்ல இந்த பெரிய பசங்கள ஒரு 7-8 பேர் உண்மை மட்டும் தான் பேசுவாங்கன்னு நினைக்கிறேன், கை தூக்கவே இல்லை. ஏன்னா மனசுக்குள்ளையாவது வைராக்கியத்தை எடுங்கள். நீங்க எனக்கு கை தூக்கி இதை சின்ன பிள்ளைகள் போல எங்களுக்கு வெக்கமா இருக்கு கையை தூக்கிக்கிட்டு வச்சுக்கிட்டு அப்படின்னு நீங்க நினைச்சா கூட, ஏற்கனவே நீங்க அப்படி நல்ல பிள்ளைகளாக இருக்கலாம், இனியும் அதை செய்யாதீர்கள். எல்லாரும் ஒரு நாள் சீக்கிரம் சாக தான் போறோம். இப்பெல்லாம் வந்து சராசரி ஆயுள் வயசே 55ல இருந்து 60ன்னு ஆயிடுச்சு. முதல்லாம் வந்து தாத்தா பாட்டி காலத்துல 90 வயசு வரைக்கும் வாழ்ந்தாங்க. அவங்களுக்கு முன்னாடி இருக்க ஜெனரேஷன்லாம் 110 வயசு வரைக்கும் வாழ்ந்தாங்க. அவங்களுக்கு முன்னாடி எல்லாம் 150 வயசு வரைக்கும் வாழ்ந்தாங்க. இப்ப நம்ம வாழ்ந்துட்டு இருக்க இந்த காலகட்டத்துல ஆவரேஜா உலகம் முழுசும் எவ்வளவு வயசுக்குள்ள எல்லாம் செத்து போறாங்கன்னா 55ல இருந்து 60 தான் சராசரி ஆயுள் வயசு. அவ்வளவுதான், வயசு சுருங்கிக்கிட்டே வருது. சீக்கிரம் படிக்கணும், சீக்கிரம் ஒரு லட்சியத்தை அடையணும், சில நல்லவற்றை இந்த பூமிக்கு செஞ்சுட்டு இந்த பூமியில இருந்து போகணும். அதற்குள்ளாக படிக்கிற வயசுல இந்த சினிமாக்காரன் சொல்ற சிம்டம் எல்லாம் கேட்டுட்டு பிப்ரவரி 14 அன்னைக்கு வரும்போது யார் யாருக்கு கார்டு கொடுப்பா, யார் யாருக்கு சாக்லேட் கொடுப்பா, யார் யாருக்கு ரோஸ் கொடுப்பா அப்படிங்கிற பதட்டத்திலேயே ஸ்கூல் காலேஜ் போக வேண்டியதா இருக்கு. என்ன நடந்துச்சு, அதுக்கு ஒரு டீமை போட்டு, அதுக்கு ஒரு உளவுத்துறையை போட்டு வேலை செஞ்சு அவங்கள கண்டுபிடிச்சு அவங்கள கூப்பிட்டு வச்சு, இதான் வேலையா சொல்லுங்க பாப்போம், இதான் வேலையா? அதில் எதுவுமே இல்லை. கேர்ள்ஸுக்கு நான் சொல்றேன், ஒரு பையன் லவ் பண்றேன்னு சொல்லிட்டு உங்க பின்னாடி வந்தாம்னா அவனை நம்பாதீங்க. ஏன் தெரியுமா? ஒரு நல்ல யோக்கியமான வீட்டுல இருந்து யோக்கியமான புள்ள பள்ளிக்கூட நேரத்துல படிக்கிற வயசுல ஒரு பொம்பளை பிள்ளை பின்னாடி போய் நிக்க மாட்டான். அப்படி அவனுக்கு ஏதாவது ஃபீலிங்ஸ் வந்தா கூட தன் தாய்கிட்ட ஷேர் பண்ணுவான், தன் மனசுக்குள்ள கண்ட்ரோல் பண்ணுவான். அதை தாண்டி எனக்குன்னு ஒரு லட்சியம் இருக்கு, எனக்குன்னு ஒரு எய்ம் இருக்கு, அதை நோக்கி நான் போகணும், நான் யாரையும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன் அப்படின்னு அதை கடந்துருவான். அதை தாண்டி ரோஸ் கொடுத்து, மிட்டாய் கொடுத்து, கிஃப்ட் கொடுத்து, அது படிக்கிற பையனா இருக்கலாம், பக்கத்து வீட்டு பையனா இருக்கலாம், எவனாவது ஃபேஸ்புக் இன்ஸ்டால உங்களை ஃபாலோ பண்ற தருதலைகள், குப்பைகள், அவங்களை என்ன சொல்றதுன்னே தெரியல, எவனா வேணா இருக்கலாம். நீங்க படிச்சிட்டு இருக்கீங்க, உங்களை எவனாவது ஃபாலோ பண்றான், உங்களை யாராவது வந்து லவ் அஃபேர்ல இருக்கேன்னு உங்களை டிஸ்டர்ப் பண்றானா அவன் ஒரு பொறுக்கின்னு எழுதி அண்டர்லைன் பண்ணிருங்க. அது எந்த விதமான சந்தேகமும் இல்லை. யோக்கியமானவன் அதை செய்ய மாட்டான். இப்ப யோக்கியம் இல்லாதவனை பின்னாடி ஃபாலோ பண்ணி நீங்க என்ன செய்ய போறீங்க? ஃபர்ஸ்ட் பாய்ஸுக்கெல்லாம் நான் சொல்றேன், உங்களை யாராவது ஒரு பிள்ளை லவ் பண்றா, அது இங்க படிக்கிற பிள்ளையா இருக்கலாம், இல்ல வெளியில படிக்கிற பிள்ளையா இருக்கலாம், இல்ல உங்க வீட்டு பக்கத்து வீட்டுக்கார பிள்ளையா இருக்கலாம், இல்ல நீங்க யாரு கூடயாவது மொபைல்ல சாட் பண்ணி எவ்வளவு வந்து உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கலாம். அப்படி ஏதாவது அஃபேர் எங்கேயாவது இருக்கலாம். அப்படி இருந்தால் அவள் ஒரு பொறுக்கி அப்படின்னு எழுதி அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கோங்க. யோக்கியமான பிள்ளை படிக்கிற காலத்துல தன் தாய் தகப்பனை விட்டுட்டு நான் லவ் பண்றேன் அப்படின்னு வந்து நிக்க மாட்டா. அவளுக்கு ஒரு லட்சியம் இருக்கும். அப்படியே ஃபீலிங்ஸ் வந்தா கூட ஃபியூச்சர்ல பாப்போம் அப்படின்ட்டு அவ கடந்து போய் அவ எய்முக்கு பின்னாடி போவாளே தவிர இந்த காதல் அப்படிங்கிறதுக்கு பின்னாடி வரமாட்டா. அவள் பின்னாடி போய் நீங்க உங்க லைஃப்ல என்ன பண்ண போறீங்க? போக்சோல உள்ள போய் இருக்க போறீங்க. ஆதலால் காதல் செய்வீர்னு ஒரு படம் வந்துச்சு. உண்மை சம்பவத்தை தழுவி எடுக்கப்பட்ட படம்.
ஸ்கூல் படிக்கிற டைம்லயே லவ் பண்றவங்க லவ் பண்ணி மிகப்பெரிய பஞ்சாயத்துலாம் நடந்து இந்த வீட்டுல கொஞ்சம் பேர் செத்து போயிருவாங்க, அந்த வீட்டுல கொஞ்சம் பேர் செத்து போயிருவாங்க. கடைசியில இந்த பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவோங்கிறதுக்குள்ள குழந்தை பிறந்துரும். அந்த குழந்தை அனாதை இல்லத்துல ஒரு கிரவுண்ட்ல கடைசியில கால் சுட சுட கத்தி கதறி அழுதுட்டு இருக்கும். இந்த பிள்ளைக்கு வேற மாப்பிள்ளையை கட்டி வச்சிருவாங்க, அந்த பையனுக்கு வேற பொண்ணை கட்டி வச்சிருவாங்க. இதுக்குள்ள சில பேர் செத்து போயிருவாங்க அவங்க அவங்க வீட்டுல. இந்த போராட்டத்துக்குள்ள சம்பந்தமே இல்லாம ஒரு பிள்ளை அனாதை இல்லத்துல கத்திக்கிட்டு இருக்கும். ஆதலால் காதல் செய்வீர் அப்படின்னு ஒரு படம். எப்படியெல்லாம் ஒரு பொம்பளை பிள்ளை ஒரு பையன் தங்களோட அம்மாவை ஏமாத்துறாங்கன்றதான் ஸ்டோரியே. எப்படியெல்லாம் ஏமாத்துனாங்க இந்த லவ் அஃபேர் அப்படிங்கிற பேர்ல, எவ்வளவு எல்லாம் மோசடி செஞ்சாங்க, கடைசியில என்ன நடந்துச்சு அப்படிங்கறத அந்த ஸ்டோரி. இப்படியெல்லாம் ஏமாத்தி, இப்படியெல்லாம் லட்சியத்தை தொலைச்சு, இப்படியெல்லாம் இருந்துதான் நம்ம லைஃப்ல எதை எதையோ பண்ண போறோமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பாக கிடையாது. பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள், ஹார்மோன்கள் அப்படித்தான் சொல்லும். நீ அவனை பாரு, நீ அவளை பாரு. ஹார்மோன்கள் 14 வயசுலயே அப்படித்தான் சொல்லும், 13 14 வயசுலயே அப்படித்தான் சொல்லும். ஒரே கொஸ்டின் தான் உங்களுக்கு முன்னாடி. நீ ஹார்மோன்கள் பேச்சை கேட்டுக்கிட்டு லவ் அஃபயர்ன்ற பேர்ல திரும்பி உன் வாழ்க்கையை தொலைச்சு நாசமாக்க போறியா? இல்ல, எனக்கென்று ஒரு லட்சியம் இருக்கு, அந்த லட்சியத்தின் பின்னாடி நான் போறேன், ஒரு நாள் நான் ஜெயிச்சுட்டு வருவேன், அது பிறகு இதெல்லாம் பாத்துக்கலாம் அப்படிங்கிற லட்சியத்தின் பின்னாடி போறீங்களா? ஹார்மோன்கள் பேச்சை கேட்க போறீங்களா? லட்சியத்தின் பேச்சை கேட்க போறீங்களா? ஆப்ஷன் ஏ ஹார்மோன்கள் பேச்சை கேட்க போறோம், ஆப்ஷன் பி லட்சியத்தின் பேச்சை கேட்க போறோம். நீங்க எதை கேட்க போறீங்க? இப்பயும் அவங்க தான் முதல் பதில் சொன்னாங்க. என்னடா எல்லாருமா? இந்த அந்த சைடு உட்காந்துருக்க பசங்க, பெரிய பசங்க, உங்க வாயால சொல்லுங்களேன் கேட்போம். ஆப்ஷன் ஏயா பியா? எல்லாம் என் பையனோட வயசுல தாண்டா இருக்கீங்க, சொல்லுங்கடா. பியா? அப்ப அந்த அந்த லாஸ்ட் வரிசை, அந்த லாஸ்ட் வரிசை, அந்த ரெண்டு பசங்க, அந்த ரெண்டு வரிசை பசங்க சத்தமா சொல்லுங்களேன். என்னப்பா பி தானா? அங்க பின்னாடி என்ன என்ன சிரிப்பு? சி வந்தா பாப்போம், அது வரைக்கும் ட்ரை பண்ணுவோம், அப்படியே சைட்ல படிச்சுக்கிட்டு இருப்போம், இதையும் பார்ப்போம் அதையும் பார்ப்போம், நடுவுல ஒரு புதக்குழி விழுந்து செத்துருவோம். ஆப்ஷன் சின்னு ஒண்ணு தான் இருக்கு, ஆப்ஷன் சின்னு ஒண்ணு இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி அதுக்கு பேரு ஆப்ஷன் சி புதக்குழி. இதையும் பார்ப்போம், போறபடி போட்டோம், கரெக்ட் பண்றபடி கரெக்ட் பண்ணுவோம், ஜாலியா இருப்போம். அதையும் பார்ப்போம், படிக்கிறபடி படிப்போம், வந்த வரைக்கும் படிப்போம், படிக்காட்டியும் பிரச்சனை இல்லை, ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணி கொண்டு போவோம். கரெக்டா ஒரு இடத்துல புதக்குழி வரும், நமக்கே தெரியாம அதுல விழுந்து செத்துருவோம். பினிஷ்ட். படிக்க தேவையில்லை, லட்சியம் தேவையில்லை, வேலைக்கு போக தேவையில்லை, வீட்டை காப்பாற்ற தேவையில்லை, தாய் தகப்பனை கண்ணியப்படுத்த தேவையில்லை, நாட்டுக்கு உழைக்க தேவையில்லை, யாரையும் எந்த சேவையும் செய்யணும்னு அவசியம் இல்லை, செத்துட்டா முடிஞ்சது தானே. ஆப்ஷன் சி புதக்குழி. ஆப்ஷன் ஏ ஹார்மோன் பேச்சை கேட்க போறீங்களா? ஆப்ஷன் பி லட்சியத்தின் பேச்சை கேட்க போறீங்களா? ஆப்ஷன் சி புதக்குழி பேச்சை கேட்க போறீங்களா? மூணு ஆப்ஷன். என்ன இப்ப கேர்ள்ஸ் சொல்லுங்க, என்ன கேட்க போறீங்க? உங்களோட ஆப்ஷன் என்ன? பெரிய பிள்ளைங்களாம் சொல்லுங்களேம்மா. என்னம்மா சொல்லுங்க. சி வச்சுக்கிறோமா? சின்னு சொன்னது அந்த பக்கம் இருந்ததானே, பாய்ஸ் கிட்ட இருந்து வந்துச்சோ, அங்கிட்டு இருந்து அந்த பக்கம் வந்துருச்சு ஆன்சரு. யாரா அது அந்த சின்னு சொன்னது?
அங்கிருந்து மிஸ் கண்டுபிடிச்சிட்டாங்க, கண்டுபிடிச்சிட்டாங்க. சீன் அந்த கூட்டத்துல தான் அவன ஒருத்தன் சொல்லியிருக்கான். ஆனா நம்ம பிள்ளைகள் இப்படிதான் சிந்திப்பாங்க. இன்னும் DEF எல்லாம் இருக்குது, இன்னும் நிறைய ஆப்ஷன் இருக்கு. ரொம்ப நேரம் ஆயிருங்கிறதுனால அதோட சுருக்கி இருக்கிறோம். ஆப்ஷன் பி அப்படின்னு செலக்ட் பண்ணீங்க அப்படிங்கிறது உண்மை என்றால் அது உங்க மனசாட்சிக்கு தான் தெரியும். நான் சொல்லதான் முடியும், நீங்க காதால கேட்கத்தான் முடியும். உங்க உள்ள மாறுச்சா அப்படிங்கறதெல்லாம் தெரியல. ஆப்ஷன் பின்னு நாங்க செலக்ட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது உண்மை என்றால் அதை இன்னைக்கு நோட்ல போய் எழுதி வச்சுக்கோங்க. ஆப்ஷன் பி, நான் லட்சியத்தின் பேச்சை தான் கேட்பேன், எந்த அஃபயர்லையும் சிக்க மாட்டேன், எவனையும் நம்ப மாட்டேன்னு எழுதி வச்சுக்கோங்க.